ஒரு முக்கியமான வருத்தமான செய்தி சொல்லிக்கிறேன் இந்த கூட்டத்தை வந்து நாங்க வெளிநாடு போகணுன்றதா ஒரு இதா இருக்கு ஏன் மேடத்துக்கு நான் சொல்லிட்டேன் அந்த ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு இடம் ஒதுக்கி கொடுங்க மேடம் இது ஒரு ரெவன்யூல வந்து ஒதுக்கி தர முடியாத விஷயமா நான் உங்கள்ட்ட பல தடவை சொல்லிட்டேன் மேடம் பொது விஷயம் தான் பேசணுக்கிறீங்க இது மைந்தனுக்கு ஒரே அழுகுமுறை விஷயங்களா அனைத்து விவசாயம் பயனடையக்கூடிய விஷயம் ஏன்னா கடலுக்கு எல்லாம் ஐம்பது ரூபாய் போக மாட்டேங்க மேடம் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க விவசாயி இதை போய் இடத்த போய் தாசார் போய் என்ன பண்ணிருக்காரு நான் தான் போய் பாத்துக்கேன் மேடம்

வந்து இடம் ஒதுக்கி கொடுத்துருவாங்க மேடம் யார் இருக்காங்க நடவடிக்கை நீங்களே அதில் ஒரு நடவடிக்கை எடுக்கலாம் மேடம் முகாம் போறீங்க மேடம் உங்களே தெரியும் உங்களும் முகாம் போட்டுருந்தீங்க அதில் உங்களே இந்த ஒரு இடத்த பார்த்து செஞ்சுருக்கணும் நல்லா இருந்துருக்கோம் நூற்றுக்கணக்கான சாரி நூற்றுக்கணக்கில் இல்லை குண்டாவில் பகுதியில் லட்சக்கணக்கான விவசாயிகள் இருக்காங்க நம்ம இது வேலை இருந்தால் இன்னும் அந்த குண்டாவில் பகுதியில் வேலை பார்த்துட்டு வந்தவங்க தான் உதவி இருக்கிறா அந்த இதோட இதை விட்டோம் ஏ டூ சரியா அவங்களுக்கு தெரியும் ஏன் அந்த நடவடிக்கை எடுக்கிறேன் நான் மட்டும் இல்லாமல் மேடம் இந்த சுற்றுலா தான் எங்கள் பகுதியை சேர்ந்த விவசாயிகள் இதற்கான பதிலாக கேட்டுருக்கா ஆர்வமாக எதிர்பார்த்துருக்காங்க மேடம்

பொன்னாட்டார்கோவில் வேளாண்மை அலுவலகத்தில் வந்து ஜிப்சம் மூட்டை அடிக்க வச்சுக்காங்க ஒரு நாங்கள் மூட்டைக்கு இருக்காங்க அது வந்து முழு மானியத்தில் தரணும் அப்படின்னு சொல்கிறாங்க வேளாண்மை உதவி இயக்குனர்கிட்ட கேட்டாச்சு அவர் இன்ன வரைக்கும் ஒரு மாதம் ஆச்சு இன்ன வரைக்கும் பதில் சொல்லலை எப்போ தருது மேடம் கொடுத்தா விவசாயிகள் யாருக்கோ பத்து விவசாயம் கொடுக்கணும்ல மேடம் ஒன்றும் தகவல் கொலையில் எழுதி போடுறாங்க இது மாதிரி முழு மானியத்தில் வந்து இருக்கு ஜிப்சம் மூட்டை ஒரு ஏக்கருக்கு பத்து மூட்டைன்னு சொல்கிறாங்க மேடம் அது எப்படி மேடம் தெரியும் விவசாயிக்கு இல்லை நீங்கள் பல தடவை ஆயுட்டு வரீங்க மேடம் நீங்கள் தஞ்சாவூர் வந்துட்டு பல தடவை நேரில் கொண்டா விழுந்து கந்தரை விட்டீங்க ஆயுட்டு வரீங்கன்னு அங்கே உள்ள ஆஃபீஸரை சொல்கிறாங்க மேடம் ஆனால் விவசாயி அங்கே வந்து இருக்க மூட்டா தெரியல முழு மாநிலத்தில் வந்து எங்களுக்கு தெரியலன்னு சொல்கிறாங்க மேடம் இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டியது வேளாண் இணையக்குமார் மேலே தான் நீ என்ன ஆய்வு பண்ணீங்கன்னா எதுக்குப்பா இருக்கு இன்னும் தகவல் பள்ளியில் எழுதி போடுங்க மேடம் யாரும் பத்து பேர் வாங்கிட்டு போட்டான் சித்திரப்பட்டத்தில் போய் வயசு போட்டு தான் கடலை கடல் பொறுப்பு எல்லாம் போகிறாங்க மேடம் கிளநூறு அண்டகுளம் எல்லா பகுதியிலும் போட்டுருக்காங்க மேடம் அடுத்து நம்மளது மாவட்ட ஆட்சியர் தான் இந்த மாசம் என்னன்னு தெரியல எல்லாமே இல்ல இல்ல நடக்கல நடக்கல யாராச்சும் ஒரு விஷயத்தையும் நன்றி சொல்லணும்னு பாக்குறேன் நன்றி சொல்ற விஷயமே நடக்கல நினைக்கிறேன் வடகிழக்கு பருவமழை நஷ்டம் சொன்னீங்க மேடம் எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து நாளைக்கு இங்கே கந்தர ஃபர்ஸ்ட் அங்கே ஒரு ஆபீசருக்கும் விவசாயிக்கும் சட்டம் நடக்குது வடகிழக்கு பருவமழை எங்கிட்ட பட்டா சிட்டா அடங்கலு பாஸ்புக் மொதல் கொண்டு வாங்கினீங்க ஏன் வரைக்கும் தரல பணம் அல்ல மத்திய குழு வந்து ஆய்வு செஞ்சுட்டு போயிடுச்சு அப்படின்னு பவுன்ராஜா எவ்வளவு சொன்னாரு